அப்புறம் நான் வந்து நீட் எக்ஸாம் எழுதலாம், +2 முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் ஃபஸ்ட் ஸ்டெப் வைக்கும்போது ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். எனக்கான மோட்டிவேஷன் வந்து கிடைச்சது என்னோடய ஸ்கூலில் இருந்து, என்னோடய பேரண்ட்ஸ் ப்ளஸ் என்னோடய ஸ்கூல்ல இருந்து எனக்கு மோட்டிவேஷன் நல்லாவே கிடைச்சது. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல்லேருந்து போக முடியுமா, கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து கிடைக்குமா, ஃபஸ்ட்டு எல்லாம் சிபிஎஸ்சிலேருந்து வருவாங்களே, நம்ம எப்படி கவர்மெண்ட்லேருந்து போகிறதுன்னு யோசிப்போம். பட் ஆனால் நம்ம யோசிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நல்ல ஹார்ட் ஒர்க், டிட்டர்மினேஷன், இது ரெண்டு மட்டும்தான் உங்கள் ரோல் பிளே. நீங்கள் எப்படி இருந்தீங்க, இனிமேல் எப்படி இருக்கீங்கன்னு இல்லை. நான் படிக்கும்போது நல்லா ஒரு உங்களுக்கான ஒரு எய்ம் வேணும், நான் இப்படி தான் வேணும், எனக்கு இதுதான் வேணும்னா அதுதான் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நிற்கணும். என்ன ஆனாலும் சரி. ஒன்ஸ் நான் ஃபஸ்ட்டு படிக்கும்போது நீட் எக்ஸாம் எழுதும்போது எனக்கு ஒன்ஸ் ஒரு 5 மார்க் டிஃப்ரென்ஸில் எனக்கு அது இல்லாமல் போச்சு எம்பிபிஎஸ்சி. பட் ஆனால் செகண்ட் டைம் வந்து படிக்கலாமா வேண்டாமான்ற அந்த மோட்டிவேஷன் ஃபஸ்ட் டைமே எடுத்த உடனே நம்மளுக்கு ஏதோ கிடைக்கல, இனி போய் மறுபடியும் எப்படி படிச்சுட்டு எப்படி வாங்க முடியுமா அப்படின்னு தான் நான் யோசித்தேன். பட் என் ஸ்கூலில் இருந்தால் விடாத, இந்த தடவை ஒரு 5 மார்க்ஸ் போனது இன்னும் அடுத்த தடவை சேர்த்தி வாங்கலாம், டிட்டர்மினேஷனை விட்டுறாதீங்க அப்படின்னு எனக்கு ஸ்கூல்ல இருந்து நிறையா டீச்சர்ஸ், எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அந்த மோட்டிவேஷனில் தான் இன்னைக்கு நான் அதை படித்து அதை நீட் கிராக் பண்ணி இன்னைக்கு நம்ம ஸ்கூலில் ஒரு டாக்டராக இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் படிக்கிற விஷயத்தில். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா அது வந்து ஐயோ படிக்கணுமா, இவ்வளோ இருக்கா, இதை போய் எப்போ படிக்கிறது அப்படின்னாலும் யோசிக்காதீங்க. படிக்கிறது எப்போவுமே ஈஸி தான், ஆனால் புரிஞ்சு படிக்கிறது தான் கஷ்டம். நீங்கள் ஒன்ஸ் அது புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும், ஒரு 2 பேஜஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் போதும் படித்து முடிக்க. அது ஒன்ஸ் புரிஞ்சு படிச்சிட்டிங்கனாலும் திரும்ப படிக்கணுன்ற அவசியமும் இல்லை. நீங்கள் எப்போவாவது அதை திருப்பி பார்த்தா கூட உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ படிக்கும்போது தயவு செஞ்சு எல்லாம் புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணுங்க. நம்ம டீச்சர்ஸ் ரொம்ப நல்லாவே சொல்லி தருவாங்க. ஒன்ஸ் எடுத்தாலே போதும், எல்லாமே கான்ஃபிடென்ஷியலாக நம்மளுக்கு புரியும். எந்த டவுட்ஸ்னாலும் நம்ம டீச்சர்ஸ் சொல்லி தந்துடுறாங்க. ஸோ அதனால கவலையே இல்லாமல் எல்லாருமே புரிஞ்சு படிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்மளுக்கு ஒரு மெயின் ரீசனாக இருக்கிறது படிக்கிற விஷயத்தில் ஃபோன் யூசேஜ். நான் அது கண்டிப்பாக சொல்லுவேன். Because என்னோட ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து நான் ஃபோன் யூசேஜ், ஃபோன் இல்லாமல் நம்மளுக்கு எதுவும் படிக்க முடியாது, எல்லாமே டவுட்ஸ்னால் ஃபோனில் இருந்து தான் பார்க்கணும். நம்மளுக்கு என்னன்னாலும் பேரண்ட்ஸ் கிட்ட போய் எனக்கு ஃபோனில் டவுட் பார்க்கணும், எனக்கு ஃபோன் வாங்கித்தாங்க, எனக்கு அதான் வேணும், அது இருந்தால் தான் என்னால் படிக்க முடியும், டவுட்ஸ் அதான் கேட்க முடியும்னு நம்ம சொல்லுவோம். பட் ரியல் ட்ரூத் அது இல்லை.
நம்மளுக்கு என்ன டவுட்னாலும் நம்மளே அது ஒன்ஸ் வராது, ரெண்டாவதும் வராது, பட் மூணாவது ட்ரை பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ஷியலான ஒரு ஸ்டெப் புரியும். அந்த மாதிரி படிக்கணும். ஆனால் ஃபோன் இருந்தால் நம்மளுக்கு தெரியல, அடுத்து எடுத்த உடனே நம்ம யூடியூப் பார்ப்போம், அந்த ஸ்டெப் புரிஞ்சிடும். நம்மளோட டைமிங் சேவிங் தான் பார்க்குறோம் ஆக்சுவலாக. ஒன்ஸ் அதை நீங்கள் புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா அப் டு எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு அது யூஸ் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் அதை ஒன்ஸ் ரிப்பீட் போகிறப்ப அந்த பேஜ் ஒன்ஸ் பார்த்தா மட்டும் போதும். அந்த மாதிரி படிக்கணும். ஃபோன் யூசேஜ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் +2 வரைக்கும் அது வந்து தேவையில்லை. மேபி உங்களுக்கு யூஸ் ஆகுறது ஒரு அது என்ன விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணோம்னா, நம்மளுக்கு தேவையான விஷயம் எடுத்துக்கிறதுக்கு மட்டும், அதிலிருந்து என்னென்ன கோப்பப்பாக எடுத்துக்க முடியுமோ அது மட்டும். அது இல்லாமல் தேவையில்லாத விஷயம் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணும்போது கவனமாக யூஸ் பண்ணணும். அதில் ஒன்ஸ் ஸ்லிப் ஆகிட்டோம்னா அதில் எந்திரிக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் அந்த மிஸ்டேக் எனக்கு ஃபஸ்ட் இயரில் மிஸ் ஆச்சு. எனக்கு படிக்கிறதுக்கு ஃபோன் வேணும், நான் அதை படிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் அது செகண்ட் இயரில் நான் ரிக்ரெட் பண்ணேன், அந்த விஷயம் தேவையே இல்லை, நம்ம ஒன்ஸ் படித்தாலே போதும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் படிக்கும்போது நல்லா புரிஞ்சு படிங்க. அடுத்து ஃபோன் யூசேஜ் கம்மி பண்ணிக்கோங்க. படிக்கிற வயசில் நம்மளுக்கு ஃபோன் என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டியதே இல்லை. டவுட்ஸ் கேட்க டீச்சர்ஸ் இருக்காங்க. நம்ம என்ன டவுட்ஸ்னாலும் டெய்லி ஸ்கூலுக்கு வரோம், டெய்லி டீச்சர்ஸ் கிட்ட கேட்கலாம், எப்போ கேட்டாலும் சொல்லி தருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபோன் தான் வேணும், ஒன்ஸ் டீச்சர் கிட்ட கேட்டுட்டோம் போய் மறுபடியும் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, திட்டுவாங்களா அப்படின்னாலும் யோசிக்கவே வேண்டியதில்லை. நம்ம டீச்சர்ஸ் எத்தனை தடவை கேட்டாலும் எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லி தருவாங்க. ஸோ டவுட்டே வேண்டியதில்லை. நல்லா படிங்க. நீங்களும் ஃப்யூச்சரில் நம்ம ஸ்கூலுக்கு வர பெருமை சேர்த்துங்க. Thank you.